வளர்ச்சி திட்டங்களை பற்றி இந்த ஆளுநர் உரையில பார்த்தோம்னு சொன்னா ஒட்டுமொத்தமா முதல் தொழிலா இருக்கிற ஆதார தொழிலா இருக்கிற வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கணும். வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து சொல்லப்படவில்லை. குறிப்பா உணவு உற்பத்தி பெருக்கணும், விலைவாசியும் உழவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளுக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கணும். நேற்று கூட சொன்னோம், சட்டமன்றத்திலையும் பேசணும். ஒன்றரை கிலோ நெல் அரிசி அரைச்சோம்னா ஒரு கிலோ அரிசி கிடைக்கும். ஒன்றரை கிலோ நெல் விலை முப்பத்தி ஆறு ரூபாய், அரிசி ஒரு கிலோ பொன்னி அரிசி விலை எழுபத்தி ரெண்டு ரூபாய். எவ்வளவு முரண்பாடு! இது களையப்பட வேண்டும். அப்படி களையப்படுறதோட இந்த எல்லா பொருளுக்கும் உழவர் சந்தை வந்தது, உழவர் சந்தை மட்டும் போதாது, எல்லா உற்பத்திக்கும் கட்டுப்படியான விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பதுதான் விவசாயிகளுடைய கோரிக்கை. நாடே எதிர்பார்க்கிறது. அதற்குண்டான நடவடிக்கை இல்லை. நாங்களும் தொடர்ந்து பேசுறோம், நீங்களும் நாடே எதிர்பார்க்குது. நீரின்றி அமையாது உலகு. பாசன திட்டங்கள் ஏதாவது நிறைவேறினாதான் குடிநீர் பிரச்சனை தீரும், விவசாயம் செழிக்கும், உணவு உற்பத்தி பெருகும். தொடர்ந்து பேசுறோம். பாசன திட்டங்களுக்கு உண்டான முன்னெடுப்புகள் எதுவுமே இல்லை. பாசன திட்டங்கள் ஒன்றாவது. இன்னைக்கு கனமழை பெய்தது, எல்லா ஆறுகளிலையும் பெருக்கெடுத்து கடலுக்கு தண்ணி வீணா போச்சு. நீ மற்ற மாநிலங்களை பக்கத்தில் பாருங்க, Karnataka வில் பாசனத்தை பெருக்கி பாசன பரப்பு இப்ப ரெண்டரை மடங்கு அதிகமாக இருக்கு. ஆந்திராவில், மத்திய பிரதேசத்தில், மகாராஷ்டிராவில் எல்லா மாநிலத்திலையும் பாசன பரப்பு அதிகரிச்சிருக்குது. ஆனால் tamilnadu டில் பாசன திட்டங்கள் நிறைவேற்றாதனால இன்னைக்கு இது வரைக்கும் இருந்த பரப்பு, விளைநில பரப்பு குறைஞ்சி வந்துருது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால் பாசன திட்டங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று எதிர்பார்த்தது இதில் இல்லை. அதோட இன்னைக்கு இந்த ஏழைகள்லாம் எதிர்பார்க்கிற நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் சொல்லி எல்லாம் எதிர்பார்த்தாங்க. அதுக்குண்டான அறிவிப்பு ஏதாவது இருக்குன்னு அதுவும் ஆளுநர் உரையில் இல்லை. அதோட இன்னைக்கு இந்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறது மாநில அரசாங்கமே பண்ணலாம். இன்னைக்கு இந்திய கூட்டணியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய ராகுல் காந்தி அவர்கள் தெலுங்கானா மாநிலத்தில் வந்து துவங்கி வச்சிருக்கிறார். அவருக்கு தெரியாதா? இது சாதிவாரி கணக்கெடுப்பு நேற்று கூட சொன்னேன். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது தலை எண்ணுவது அல்ல, நலிந்த பிரிவினரை ஒவ்வொரு சாதியிலே இருப்பவர்களை மேம்படுத்துவதற்கு அதற்குண்டான திட்டங்கள் இல்லை. இப்போ தருமபுரி மாவட்டம் ரொம்ப நலிந்த பின்தங்கிய மாவட்டம். cauvery உபரிநீர் திட்டம் நிறைவேற்றணும்னு சொன்னோம், அதுவும் இல்லை. அதோட Karnataka மேகதாட்டில் அணை கட்ட முயற்சிக்கிறது, அது தடுப்பு நடவடிக்கை வேணும், அதுக்குண்டான அறிவிப்புகள் இல்லை. நான் கூட தொடர்ந்து சொன்னோம், மேகதாட்டுக்கு கீழே ஒகேனக்கல்லுக்கு மேலே இடையில ராசி மணல் அணை திட்டம்னு ஒன்று இருக்கு. இந்த ராசி மணல் அணை திட்டத்தை காமராஜர் காலம் அவர் கையில் எடுத்தார், முன்னெடுத்தார். அந்த திட்டத்தை கொண்டு வந்தால் மேகதாட்டு நின்று போயிடும், தமிழ்நாட்டுக்கு பலன் கிடைக்கும். அதை தொடர்ந்து சொல்றோம். அது மாதிரி தமிழ்நாட்டில்
பொங்கல் பொங்கலுக்கு ஆயிரம் ரூபா.
எல்லாம் வீணா போச்சு. இன்னைக்கு cauvery தண்ணி மேட்டூர் அணையிலேருந்து வீணா போகுது. காவிரியில் பாலாறு, தென்பெண்ணை, வைகை, தாமிரபரணி, பவானி, நொய்யலாறு எல்லா ஆறுலையும் தண்ணி போகுது, கடலுக்கு போகுது. அதுக்கு உண்டானது எதுவுமே இல்லை. ஆகவே இதெல்லாம் இல்லாதது ஏமாற்றம் அளிக்கிறது. அப்புறம் பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுத்து துவக்கி வச்சிருக்காங்க. இதில் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க, ஒரு ஆள் இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா குடும்ப அட்டைதாரர்களும் பெண்களை எதிர்பார்க்கறது வெறும் கரும்பு சர்க்கரையும் கொடுத்து என்ன, வெல்லம் கொடுத்து என்ன பண்ணுறது, அரிசி கொடுத்து தொகை வரலையேன்னு எதிர்பார்க்குறாங்க. நாங்கள் அதை தொடர்ந்து வற்புறுத்துறோம். போராட்டம் நேற்றைக்கு முதல் நாள் அப்துல் ரஹ்மான் சொல்லி மாவட்ட ஆட்சியர் தலைவருக்கு, நெல்லை மாவட்ட ஆட்சியருக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்திருக்காரு. எல்லா மாவட்டங்களையும் மக்கள் போராடுறாங்க. அது இல்லைங்கிறது இன்னைக்கு எல்லா மக்களும் ஏமாற்றம் அளித்ததாகவே பார்க்குறாங்க. அது கட்டாயம் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டு அரசு மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்லியும் நாங்கள் எதிர்பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இப்படி நிறைய பிரச்சனைகளை தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்த்தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி நாங்களும் சாதிவாரி கணக்கெடுப்பு, ஒரு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு வன்னியர்கள் இடஒதுக்கீடு என்பது இது ஒரு சாதிக்காக இல்லை, சமூக நீதிக்கானது. புது இடஒதுக்கீடாக கேட்கல. ஏற்கனவே இருந்த மிக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு இருபது விழுக்காட்டில் பிரித்து கொடுக்கறதா, உள்ளொதுக்கீடு தான். இதில் தவறே இல்லை. அது நல்லா வந்தது, கை கட்டினது வாய் கட்டல நின்று போச்சு. இதுக்கு அரசியல் காரணமாக என்னன்னு தெரியல. அதனால் இப்படி தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்த்தது, நாங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் ஆளுநரில் உரையில் இல்லை என்பதுதான் இந்த ஒரு ஒரு வார கால விவாதத்தினுடைய முடிவாக நிறைவு பெற்றிருக்கிறது.
பென்ஷன் புயலில் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு அனைத்து ரேஷன்களுக்கும் நிவாரணம் சரியாக கொடுக்கல.
அதோட சொல்லுங்க.
விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி.
ஆமாம் ஆமாம், நல்ல நல்ல கேள்வி கேட்டீங்க. இப்போ இருபத்தி எட்டு மாவட்டங்களில் ஊரக உள்ளாட்சி பதவி காலம் ஐந்தாண்டு, ஜனவரி அஞ்சோட முடிவு பெற்றது. பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வந்த அந்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருப்பதும் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் வலியுறுத்தியதும் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை காலந்தாழ்த்தாமல் தள்ளி போடாமல் தேர்தல் நடத்தணுங்கிறது தான். எப்படி மத்திய ஆட்சி இருக்குது, மாநில ஆட்சி இருக்குது, அது மாதிரி உள்ளாட்சி ஒரு முக்கியமான அமைப்பு. இந்த உள்ளாட்சி அமைப்பு தான் பொதுமக்களுடைய அன்றாட பிரச்சனைகளை, அவ்வப்போது ஏற்படக்கூடிய தேவைகளை நிறைவு செய்யக்கூடிய அமைப்பு. அந்த உள்ளாட்சி தேர்தலை நடத்தாம தள்ளி போடுறது, அதுக்கு காரணம் மறுவரை செய்யறது, பேரூராட்சிகள் மாநகராட்சிகள் இதில் இணைப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அப்படி செய்யணும் முன்னாலே செஞ்சிருக்கணும். அதுக்காக அந்த தேர்தலை நடத்தாமல் காலந்தாழ்த்துவது, தனி அதிகாரிகளை நியமிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அதனால் நாம் இப்போ கூட பேசியிருக்கிறோம். அதனால் தமிழக அரசு காலந்தாழ்த்தாமல் உடனடியாக அந்த இருபத்தி எட்டு மாவட்டங்களில் ஊரக உள்ளாட்சி அமைப்புகள் தேர்தலை நடத்த வேண்டும். இதனால கீழே வார்டு ஊராட்சி வார்டு உறுப்பினர், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர், ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர், மாவட்ட ஊராட்சி உறுப்பினர், இப்படி இவ்வளவு பதவிகள், இவ்வளவு மக்கள் பிரதிநிதிகள். இப்போ முடிஞ்சு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய தொண்ணூத்தி ஓராயிரத்துக்கு மேற்பட்ட பதவிகள் இன்னைக்கு காலியாகிருக்கு. அவ்வளவு பேர் மக்களை சந்திப்பாங்க தானே, சந்திச்சாதான் நடக்கும். அது நடக்காம போனது ஏமாற்றம் அளிக்குது.
அப்புறம் அந்த பட்ஜெட் கொடுத்துட்றேன்னாச்சு நான் நூறு நாள் நடத்துறேன்.
அப்புறம் இந்த அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் எதிர்பார்க்கறது,
பட்ஜெட் கொடுத்துட்றேன். பகுதி நேர ஆசிரியர்.
எல்லாரும் எதிர்பார்க்கறது, தொடர்ந்து போராடினது, இந்த அரசுக்கு ஆதரவு கொடுத்த அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள்லாம் இந்த பொதி புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டம் வேணும்னு தொடர்ந்து நாங்கள் சொல்லிட்டே இருக்கிறோம். சட்டமன்றத்தில் இந்த இந்த ஆளுநர் உரைகளையும் பேசணும். முதல்ல அரசு முடியாதுன்னு சொன்னாங்க, இப்ப குழு போடுறதா சொல்றாங்க. காலந்தாழ்த்தக்கூடாது, இது குழுவே தேவையில்லை, உடனடியாக அறிவிச்சுட்டு போகலாம். இது ஒன்றும் பெரிய நிதி சுமையும் இருக்காது. அதனால அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை கட்டாயம் நிறைவேற்றணும். அதோட இன்னைக்கு எல்லா துறைகள்லையும் அரசு பணியிடங்கள் காலியா இருக்கு, பணிச்சுமை அதிகமாக இருக்குது, அதிகாரிகள்லாம் அன்னைக்கு தான் இருக்கிறாங்க. இப்போ சட்டமன்றத்தில் இங்கே செயல் அலுவலகத்தில், சட்டமன்ற செயல் அலுவலகத்தில் செயல்படக்கூடியவர்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சத்துணவு பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், ஊராட்சியில் துப்புரவு பணியாளர்கள், இப்படி எல்லாரும் ரொம்ப கடுமையாக பாதிச்சிருக்கிறாங்க. பகுதி நேர ஆசிரியர்கள், கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளர்கள், அவங்க கோரிக்கை நிறைவேற்றப்படல. இந்த சத்துணவுல இருக்கிறவங்க நீண்ட காலமாக பணியாற்றாங்க, குறைந்த ஊதியத்தில், அவங்களுக்கு பணி நிலைப்பு இல்லை, ஓய்வூதியம் இல்லை. அங்கன்வாடி பணியாளர்களும் அவங்க ரொம்ப குறைந்த ஊதியம், குழந்தைகளை பாதுகாக்கிறது, அவங்களுக்கு ஓய்வூதியம் இல்லை, பணி நிலைப்பும் இல்லை, சம்பள உயர்வும் இல்லை. இதையெல்லாம் அரசு நிறைவேற்றுறதுக்கு இந்த ஆளுநர் உரையில அறிவிப்பு வரும்னு பார்த்தாங்க. இதெல்லாம் இல்லது இல்லாமல் இருப்பது இன்னைக்கு மக்கள் எதிர்பார்த்தது நடக்கலங்கிறது தான் இந்த உரையினுடைய நிறைவா.
அண்ணா, வனத்துறை வனத்துறை பாருங்க, வனத்துறையில் வனம்.
வனத்துறையில இன்னைக்கு திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த வனத்தை பாதுகாக்கணும், வன விலங்குகளை பாதுகாக்கணுங்கிற மாறுபட்ட கருத்தே இல்லை. இன்னைக்கு வனத்துறையில ஒரு குடிநீர் இணைப்புக்கு பைப் லைன் போடணும். மின்சார இணைப்பு ஒரு கிராமத்துலேருந்து இன்னொரு கிராமத்துக்கு நகரத்துக்கு போகணும். அது பெரிய முட்டுக்கட்டையாக இருக்குது. இன்னைக்கு காலங்காலமாக பழங்குடியினர் அங்கே வாழ்கிறாங்க, அவங்கள அப்புறப்படுத்த முடியாது. எங்கள் பகுதியில் கூட இன்னைக்கு யானைகள் பாதுகாக்கணும்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு யானை பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே வருது, நகரத்துக்குள்ளே. தருமபுரி பக்கத்தில் காரிமங்கலத்துக்குள்ளே ஒரு யானை வந்து மின்கம்பி தாக்கி மின்சாரம் தாக்கி இறந்துடுச்சு. அது பொதுமக்கள் காரணம் இல்லை. இப்படி யானைகள் வந்து இறக்குதுன்னு சொன்னால், இப்போ மேட்டூர் பகுதியில் ஒருத்தர் அங்கே யானையை யார் சுட்டு கொன்னாங்கன்னு தெரியாது, எப்படி இறந்ததுன்னு தெரியாது. ஊரில் இருக்கிற எல்லார் மேலேயும் வழக்கு. வனத்துறை வந்து ரொம்ப கடுமையாக நடவடிக்கை எடுக்குது சில அதிகாரிகள்னால. அந்த வனத்தை சுற்றி இப்போ பொதுவாகவே காலங்காலமாக வனத்தை ஒட்டி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள அப்புறப்படுத்தினா அவங்க வாழ்வாதாரம் என்ன ஆகும்? தனி மனிதனுக்கு ஒருவனுக்கு உணவெல்லாம் அந்த ஜெகத்தனை அளிப்பண்ணு பாரதியார். இப்போ பலாயிரக்கணக்கான குடும்பங்களை, மலைவாழ் மக்களை, பழங்குடியினரை அல்ல மற்ற இதர வகுப்பினரை சேர்ந்தவர்கள் காலிப்படுத்தணும்னா காலி பண்ணால் கடுமையாக பாதிக்கப்படுவாங்க. அதிலிருந்து அவங்களை பாதுகாப்பதற்கு இந்த சட்ட திருத்தம் வழிவகை செய்யணும்னு சொல்லியிருக்கிறோம்.
ஓகே, நன்றி.
நிறைய சொல்லிட்டோம், நன்றி. நிறைய செய்தி சொல்லிட்டோம். உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
நிறைய செய்தி வேணாம் வேணாம், நான் வந்துட்டு நான் வந்துட்டு உங்களுக்காக அதான் ஒன்னா சேர்ந்து கொடுக்கலாம்.
நலமா வளமா இருக்கணும் நீங்க
நீங்க வர மாட்டேங்க. புத்தாண்டு வாழ்த்து சொல்றது.
உண்டாகும்னு சொல்றோம். இப்படி வளர்ச்சி திட்டங்களை பத்தி இந்த ஆளுநர் உரையில பார்த்தோம்னு சொன்னா ஒட்டுமொத்தமா முதல் தொழிலா இருக்கிற ஆதார தொழிலா இருக்கிற வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கணும். இந்த வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து சொல்லப்படவில்லை. குறிப்பா உணவு உற்பத்தி பெருக்கணும். விலைவாசியும் உழவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளுக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கணும். நேற்று கூட சொன்னோம், சட்டமன்றத்திலையும் பேசணும். ஒன்றரை கிலோ நெல் அரிசி அரைச்சோம்னா ஒரு கிலோ அரிசி கிடைக்கும். ஒன்றரை கிலோ நெல் விலை முப்பத்தி ஆறு ரூபாய், அரிசி ஒரு கிலோ பொன்னி அரிசி விலை எழுபத்தி ரெண்டு ரூபாய். எவ்வளவு முரண்பாடு! இது களையப்பட வேண்டும். அப்படி களையப்படுறதோட இந்த எல்லா பொருளுக்கும் உழவர் சந்தை வந்தது, உழவர் சந்தை மட்டும் போதாது, எல்லா உற்பத்திக்கும் கட்டுப்படியான விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பதுதான் விவசாயிகளுடைய கோரிக்கை. நாடே எதிர்பார்க்கிறது. அதற்குண்டான நடவடிக்கை இல்லை.
நாங்களும் தொடர்ந்து பேசுறோம், நீங்களும் நாடே எதிர்பார்க்குது. நீரின்றி அமையாது உலகு. பாசன திட்டங்கள் ஏதாவது நிறைவேறினாதான் குடிநீர் பிரச்சனை தீரும், விவசாயம் செழிக்கும், உணவு உற்பத்தி பெருகும். தொடர்ந்து பேசுறோம். பாசன திட்டங்களுக்கு உண்டான முன்னெடுப்புகள் எதுவுமே இல்லை. பாசன திட்டங்கள் ஒன்றாவது, இன்னைக்கு கனமழை பெய்தது, எல்லா ஆறுகளிலையும் பெருக்கெடுத்து கடலுக்கு தண்ணி வீணா போச்சு. நீ மற்ற மாநிலங்களை பக்கத்துல பாருங்க, Karnataka வில் பாசனத்தை பெருக்கி பாசன பரப்பு இப்ப ரெண்டரை மடங்கு அதிகமாக இருக்கு. ஆந்திராவில், மத்திய பிரதேசத்தில், மகாராஷ்டிராவில் எல்லா மாநிலத்திலையும் பாசன பரப்பு அதிகரிச்சிருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் பாசன திட்டங்கள் நிறைவேற்றாதனால இன்னைக்கு இது வரைக்கும் இருந்த பரப்பு, விளைநில பரப்பு குறைஞ்சு வந்துருக்குது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால பாசன திட்டங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று எதிர்பார்த்தது இதுல இல்லை. அதோட இன்னைக்கு இந்த ஏழைகள்லாம் எதிர்பார்க்கிற நூறு நாள் வேலை திட்டம் நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் சொல்லி எல்லாம் எதிர்பார்த்தாங்க. அதுக்குண்டான அறிவிப்பு ஏதாவது இருக்குன்னு அதுவும் ஆளுநர் உரையில இல்லை. அதோட இன்னைக்கு இந்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறத மாநில அரசாங்கமே பண்ணலாம். இன்னைக்கு இந்திய கூட்டணியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய ராகுல் காந்தி அவர்கள் தெலுங்கானா மாநிலத்தில் வந்து துவங்கி வச்சிருக்கிறார். அவருக்கு தெரியாதா? இது சாதிவாரி கணக்கெடுப்பு நேத்தி கூட சொன்னேன். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது தலை எண்ணுவது அல்ல, நலிந்த பிரிவினரை ஒவ்வொரு சாதியிலே இருப்பவர்களை மேம்படுத்துவதற்கு அதற்குண்டான திட்டங்கள் இல்லை. இப்போ தருமபுரி மாவட்டம் ரொம்ப நலிந்த பின்தங்கிய மாவட்டம். cauvery உபரிநீர் திட்டம் நிறைவேற்றணும்னு சொன்னோம், அதுவும் இல்லை. அதோட Karnataka மேகதாட்டில் அணை கட்ட முயற்சிக்கிறது, அது தடுப்பு நடவடிக்கை வேணும், அதுக்குண்டான அறிவிப்புகள் இல்லை. நான் கூட தொடர்ந்து சொன்னோம், மேகதாட்டுக்கு கீழே ஒகேனக்கல்லுக்கு மேலே இடையில ராசி மணல் அணை திட்டம்னு ஒன்று இருக்கு. இந்த ராசி மணல் அணை திட்டத்தை காமராஜர் காலம் அவர் கையில் எடுத்தார், முன்னெடுத்தார். அந்த திட்டத்தை கொண்டு வந்தா மேகதாட்டு நின்று போயிடும், தமிழ்நாட்டுக்கு பலன் கிடைக்கும். அதை தொடர்ந்து சொல்றோம். அது மாதிரி தமிழ்நாட்டில்
பொங்கல் பொங்கலுக்கு ஆயிரம் ரூபா.
எல்லாம் வீணா போச்சு. இன்னைக்கு cauvery தண்ணி மேட்டூர் அணையிலேருந்து வீணா போகுது. காவிரியில பாலாறு, தென்பெண்ணை, வைகை, தாமிரபரணி, பவானி, நொய்யலாறு எல்லா ஆறுலையும் தண்ணி போகுது, கடலுக்கு போகுது. அதுக்கு உண்டானது எதுவுமே இல்லை. ஆகவே இதெல்லாம் இல்லாதது ஏமாற்றம் அளிக்கிறது. அப்புறம் பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுத்து துவக்கி வச்சிருக்காங்க. இதுல எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க, ஒரு ஆள் இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா குடும்ப அட்டைதாரர்களும் பெண்களை எதிர்பார்க்கறது வெறும் கரும்பு சர்க்கரையும் கொடுத்து என்ன, வெல்லம் கொடுத்து என்ன பண்றது, அரிசி கொடுத்து தொகை வரலையேன்னு எதிர்பார்க்கிறாங்க. நாங்கள் அதை தொடர்ந்து வற்புறுத்துறோம். போராட்டம் நேற்றைக்கு முதல் நாள் அப்துல் ரஹ்மான் சொல்லி மாவட்ட ஆட்சியர் தலைவருக்கு, நெல்லை மாவட்ட ஆட்சியருக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்திருக்காரு. எல்லா மாவட்டங்களையும் மக்கள் போராடுறாங்க. அது இல்லைங்கிறது இன்னைக்கு எல்லா மக்களும் ஏமாற்றம் அளித்ததாகவே பார்க்குறாங்க. அது கட்டாயம் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டு அரசு மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்லியும் நாங்கள் எதிர்பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இப்படி நிறைய பிரச்சனைகளை தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்த்தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி நாங்களும் சாதிவாரி கணக்கெடுப்பு, ஒரு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு வன்னியர்கள் இடஒதுக்கீடு என்பது இது ஒரு சாதிக்காக இல்லை, சமூக நீதிக்கானது. புது இடஒதுக்கீடாக கேட்கல. ஏற்கனவே இருந்த மிக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு இருபது விழுக்காட்டில் பிரித்து கொடுக்கறதா உள்ளொதுக்கீடு தான். இதில் தவறே இல்லை. அது நல்லா வந்தது, கை கட்டினது வாய் கட்டல நின்று போச்சு. இதுக்கு அரசியல் காரணமாக என்னன்னு தெரியல. அதனால் இப்படி தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்த்தது, நாங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் ஆளுநரில் முறையில் இல்லை என்பதுதான் இந்த ஓரா ஒரு வார கால விவாதத்தினுடைய முடிவாக நிறைவு பெற்றிருக்கிறது.
பென்ஷன் பொருள் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு அனைத்து ரேஷன்களுக்கும் நிவாரணம் ஒன்றும் சரியாக கொடுக்கல.
அதோட சொல்லுங்க.
விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி.
ஆமா ஆமா, நல்ல நல்ல கேள்வி கேட்டீங்க. இப்போ இருபத்தி எட்டு மாவட்டங்கள்ல ஊரக உள்ளாட்சி பதவி காலம் ஐந்தாண்டு, ஜனவரி அஞ்சோட முடிவு பெற்றது. பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வந்த அந்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருப்பதும் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் வலியுறுத்தியதும் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை காலந்தாழ்த்தாமல் தள்ளி போடாமல் தேர்தல் நடத்தணுங்கிறதான். எப்படி மத்திய ஆட்சி இருக்குது, மாநில ஆட்சி இருக்குது, அது மாதிரி உள்ளாட்சி ஒரு முக்கியமான அமைப்பு. இந்த உள்ளாட்சி அமைப்பு தான் பொதுமக்களுடைய அன்றாட பிரச்சனைகளை, அவ்வப்போது ஏற்படக்கூடிய தேவைகளை நிறைவு செய்யக்கூடிய அமைப்பு. அந்த உள்ளாட்சி தேர்தலை நடத்தாம தள்ளி போடுறது, அதுக்கு காரணம் மறுவரை செய்யறது, பேரூராட்சிகள் மாநகராட்சிகள் இதெல்லாம் இணைப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அப்படி செய்யணும் முன்னாலே செஞ்சிருக்கணும். அதுக்காக அந்த தேர்தலை நடத்தாமல் காலந்தாழ்த்துவது, தனி அதிகாரிகளை நியமிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அதனால நாம் இப்போ கூட பேசியிருக்கிறோம். அதனால் தமிழக அரசு காலந்தாழ்த்தாமல் உடனடியாக அந்த இருபத்தி எட்டு மாவட்டங்களில் ஊரக உள்ளாட்சி அமைப்புகள் தேர்தலை நடத்த வேண்டும். இதனால கீழே வார்டு ஊராட்சி வார்டு உறுப்பினர், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர், ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர், மாவட்ட ஊராட்சி உறுப்பினர், இப்படி இவ்வளவு பதவிகள், இவ்வளவு மக்கள் பிரதிநிதிகள். இப்போ முடிஞ்சு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய தொண்ணூத்தி ஓராயிரத்துக்கு மேற்பட்ட பதவிகள் இன்னைக்கு காலியாயிருக்கு. அவ்வளவு பேர் மக்களை சந்திப்பாங்க தானே, சந்திச்சாதான் நடக்கும்.
அது நடக்காம போனது ஏமாற்றம் அளிக்குது.
அப்புறம் அந்த பட்ஜெட் கொடுத்துருந்தாச்சு, நான் நூறு நாள் நடத்துறேன்.
அப்புறம் இந்த அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் எதிர்பார்க்கறது,
பட்ஜெட் கொடுத்துருக்கேன். பகுதி நேர ஆசிரியர்.
எல்லாரும் எதிர்பார்க்கறது, தொடர்ந்து போராடினது, இந்த அரசுக்கு ஆதரவு கொடுத்த அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள்லாம் இந்த பொதி புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டம் வேணும்னு தொடர்ந்து நாங்கள் சொல்லிட்டே இருக்கிறோம். சட்டமன்றத்தில் இந்த இந்த ஆளுநர் உரையிலையும் பேசணும். முதல்ல அரசு முடியாதுன்னு சொன்னாங்க, இப்ப குழு போடுறதா சொல்றாங்க. காலம் தாழ்த்தக்கூடாது, இது குழுவே தேவையில்லை, உடனடியாக அறிவிச்சுட்டு போகலாம். இது ஒன்றும் பெரிய நிதி சுமையும் இருக்காது. அதனால இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை கட்டாயம் நிறைவேற்றணும். அதோட இன்னைக்கு எல்லா துறைகள்லையும் அரசு பணியிடங்கள் காலியா இருக்கு, பணிச்சுமை அதிகமாக இருக்குது, அதிகாரிகள்லாம் அன்னைக்கு தான் இருக்கிறாங்க. இப்போ சட்டமன்றத்தில் இங்கே செயல் அலுவலகத்தில், சட்டமன்ற செயல் அலுவலகத்தில் செயல்படக்கூடியவர்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சத்துணவு பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், ஊராட்சியில் துப்புரவு பணியாளர்கள், இப்படி எல்லாரும் ரொம்ப கடுமையாக பாதிச்சிருக்கிறாங்க. பகுதி நேர ஆசிரியர்கள், கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளர்கள், அவங்க கோரிக்கை நிறைவேற்றப்படலை. இந்த சத்துணவில் இருக்கிறவங்க நீண்ட காலமாக பணியாற்றாங்க, குறைந்த ஊதியத்தில், அவங்களுக்கு பணி நிலைப்பு இல்லை, ஓய்வூதியம் இல்லை. அங்கன்வாடி பணியாளர்களும் அவங்க ரொம்ப குறைந்த ஊதியம், குழந்தைகளை பாதுகாக்கிறது, அவங்களுக்கு ஓய்வூதியம் இல்லை, பணி நிலைப்பும் இல்லை, சம்பள உயர்வும் இல்லை. இதையெல்லாம் அரசு நிறைவேற்றுறதுக்கு இந்த ஆளுநர் உரையில் அறிவிப்பு வரும்னு பார்த்தாங்க. இதெல்லாம் இல்லது இல்லாமல் இருப்பது இன்னைக்கு மக்கள் எதிர்பார்த்தது நடக்கலைங்கிறது தான் இந்த உரையினுடைய நிறைவா.
ஆனா வனத்துறை வனத்துறை பாருங்க, வனத்துறை இல்லாம
வனத்துறையில இன்னைக்கு திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த வனத்தை பாதுகாக்கணும், வன விலங்குகளை பாதுகாக்கணுங்கிற மாறுபட்ட கருத்தே இல்லை. இன்னைக்கு வனத்துறையில ஒரு குடிநீர் இணைப்புக்கு பைப் லைன் போடணும், மின்சார இணைப்பு ஒரு கிராமத்துலேருந்து இன்னொரு கிராமத்துக்கு நகரத்துக்கு போகணும், அது பெரிய முட்டுக்கட்டையாக இருக்குது. இன்னைக்கு காலங்காலமாக பழங்குடியினர் அங்கே வாழ்கிறாங்க, அவங்கள அப்புறப்படுத்த முடியாது. எங்கள் பகுதியில் கூட இன்னைக்கு யானைகள் பாதுகாக்கணும்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு யானை பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே வருது, நகரத்துக்குள்ள. தருமபுரி பக்கத்தில் காரிமங்கலத்துக்குள்ள ஒரு யானை வந்து மின்கம்பி தாக்கி மின்சாரம் தாக்கி இறந்துடுச்சு. அது பொதுமக்கள் காரணம் இல்லை. இப்படி யானைகள் வந்து இறக்குதுன்னு சொன்னா, இப்போ மேட்டூர் பகுதியில் ஒருத்தர் அங்கே யானையை யார் சுட்டு கொன்னாங்கன்னு தெரியாது, எப்படி இறந்ததுன்னு தெரியாது, ஊரில் இருக்கிற எல்லார் மேலேயும் வழக்கு. வனத்துறை வந்து ரொம்ப கடுமையாக நடவடிக்கை எடுக்குது சில அதிகாரிகள்னால. அந்த வனத்தை சுற்றி இப்போ பொதுவாகவே காலங்காலமாக வனத்தை ஒட்டி தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்கள அப்புறப்படுத்தினா அவங்க வாழ்வாதாரம் என்ன ஆகும்? தனி மனிதனுக்கு ஒருவனுக்கு உணவெல்லாம் அந்த ஜெகத்தனை அளிப்பண்ணு பாரதியார். இப்போ பலாயிரக்கணக்கான குடும்பங்களை, மலைவாழ் மக்களை, பழங்குடியினரை அல்ல மற்ற இதர வகுப்பினரை சேர்ந்தவர்கள் காலிப்படுத்தணும்னா காலி பண்ணால் கடுமையாக பாதிக்கப்படுவாங்க. அதிலிருந்து அவங்களை பாதுகாப்பதற்கு இந்த சட்ட திருத்தம் வழிவகை செய்யணும்னு சொல்லியிருக்கிறோம்.
நன்றி.
ஓகே, நன்றி.
நிறைய சொல்லிட்டோம், நன்றி. நிறைய செய்தி சொல்லிட்டோம்.
நிறைய செய்தி.
உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
வேணாம் வேணாம், நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன்.
நலமா வளமா இருக்கணும் நீங்க.
இது உங்களுக்காக தான். அண்ணா ஒன்னா சேர்ந்து கொடுக்கலாம், நீங்க வர மாட்டீங்க. புத்தாண்டு வாழ்த்து சொல்றேன்.
அது சொல்லிக்கலாம்.